வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் இயற்கை யோகா மையம் இன்று கல்வியின் மேன்மையை பற்றி கருதுகிறது. கல்வி என்றால் என்ன? கேடில் விழுச்செல்வம் கல்வி, அழிவில்லாதது கல்வி. வெள்ளத்தால் போகாது, வெண் தணலால் வேகாது, கொல்லத்தான் இயலாது, கொடுத்தால் குறையாது. அத்தகைய மேன்மைக்குரியது, சிறப்புக்குரியது கல்வி. எனவேதான் கல்வியை அழியா கல்வி என்றும் சொல்லுகிறார்கள். அந்த கல்வியை அவை பிராட்டி விட சிறப்பாக யாரும் சொல்ல முடியாது என்று இயற்கை யோகா மையம் சிந்திக்கிறது. எனவே அதை சொல்லுகிறது. மன்னனும் மாசறக் கற்றோனும், மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பு இல்லை, மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பு இல்லை, மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பு இல்லை. கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.